சீமான் இன்னும் என் அண்ணன் தான் என கூறி சீமானின் புகைப்படத்தை தன் வீட்டின் நடுவே மாட்டி வைத்த kaliyammal.
வந்து ஒரு ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி எனக்கு பரிசா, நினைவு பரிசா கொடுத்தாங்க. அன்னைக்கு எடுத்துட்டு வந்து மாட்டினேன்.
ம்.
அது எப்பவும் அங்கதான் இருக்கும்.
எப்போவுமா?
எப்போ நான் அன்னைக்கு சொன்னதுதான் இன்னைக்கு சொல்றேன். என்னைக்கு இருந்தாலும் அவர் என்னோட அண்ணன். த- தமிழ் தேசிய அரசியல்னா முதல்ல எனக்கு என்னன்னு தெரியாது. அதுக்கு என்னுடைய ஆசான் அவர். ஒரு பலமான ஒரு பெண்ணாக நான் நான் பல நேரங்களில் உணர்ந்திருக்கிறேன். அது ஒரு நீண்ட காலமா உணர வச்ச ஒரு ஒருத்தர் அவர்.
ம்.
ஸோ அவர் என்னைக்கும் அண்ணன், அப்பா இல்லைன்னு ஆயிடுமா, அது மாதிரிதான் அவர் அண்ணன் தான்.
எப்பவுமே அண்ணன் தானா?
சீமானுடனான கருத்து வேறுபாடுகள் காரணமாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்தில் kaliyammal அதிகாரப்பூர்வமாக கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். kaliyammal தனது விலகல் அறிக்கையில் கட்சியின் கொள்கைகளுக்கு எதிரான விமர்சனங்கள் எதுவும் இடம்பெறவில்லை. உயிராக எண்ணிய நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகுகிறேன் என்று கனத்த இதயத்துடன் அறிவித்த இவர் கட்சியின் பயணத்தை தொடர்ந்து ஆதரிப்பதாகவும் தமிழ் தேசியத்தை விதைக்கும் வழியில் தனது பயணத்தை தொடர்வதாகவும் தனது பணியை தொடர்வதாகவும் கூறியிருந்தார். அவர் கட்சியை விட்டு விலகிய போதிலும் சீமானுக்கு எதிராக அவதூறு பரப்பாமை, பொது போட்டிகள் மற்றும் சமூக நிகழ்வுகளில் kaliyammal சீமானின் தலைமை போற்றி பேசியுள்ளார். சீமான் அண்ணன் எனது ஆசான், அவரது வழிகாட்டல் இன்றும் என்னை தொடர்கிறது என்று பேச்சுக்கள் அவரது உண்மையான உறவை வெளிப்படுத்துகின்றன. மேலும் சீமான் என்றும் தனது அண்ணன் தான் என்பதை உணர்த்தும் வகையில் kaliyammal இன்று வரை தனது வீட்டில் சீமானின் புகைப்படத்தை வைத்திருக்கிறார். இது குறித்து காளியம்மாளிடம் கேட்டபோது, சீமான் என்றும் எனது அண்ணன் தான், இப்போதல்ல எப்போதும் சீமான் அண்ணனின் புகைப்படம் எனது வீட்டில் இருக்கும். நான் இந்த அளவுக்கு வளர சீமான் அண்ணன் தான் காரணம். அவர் எனக்கு அண்ணன் மட்டுமல்ல ஆசான் என நெகிழ்ந்து கூறியிருந்தார். இது நாம் தமிழர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. அரசியலில் விலகல் பெரும்பாலும் தனிப்பட்ட விமர்சனங்களாகவே மாறும். ஆனால் kaliyammal தமிழ் தேசிய இயக்கத்தின் ஒற்றுமையை பாதுகாக்கும் வகையில் சீமானை அவதூறு செய்யாமல் இருக்கிறார். சமூக ஊடகங்களில் இவரது பதிவுகள் மற்றும் பேச்சுக்கள் சீமானின் கொள்கைகளை ஆதரிக்கும் வகையில் உள்ளன. இது அவரது தனிப்பட்ட போராட்ட உணர்வை மட்டுமின்றி தமிழ் தேசியவாதத்தின் உயர்ந்த கோட்பாட்டை வெளிப்படுத்துகிறது. சில தொண்டர்கள் இதை அக்கா காளியம்மாளின் உண்மையான அரசியல் என்றும் பாராட்டுகின்றனர். காளியம்மாளின் இந்த பண்பால் தான் நாதகவின் அடிப்படை தொண்டர்கள், குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் தம்பிகள் எனப்படும் போராளிகள் அவரை மீண்டும் கட்சியில் இணைய அழைப்பு விடுக்கின்றனர். காளியம்மாளை மீண்டும் இணைய அழைக்கும் இந்த முயற்சி நாம் தமிழர் கட்சியின் உள் ஜனநாயகத்தை வலுப்படுத்துகிறது. தமிழக அரசியலில் பெண்களின் பங்கு அதிகரிக்கும் இந்த காலகட்டத்தில் kaliyammal போன்ற போராளிகளின் திரும்ப இணைவு கட்சியின் வலிமையை மீட்டெடுக்கும். சமூக ஊடகங்களில் பரவும் இந்த அழைப்பு தமிழ் தேசிய இயக்கத்தின் ஒற்றுமையை மீண்டும் உருவாக்கும் வாய்ப்பு ஏற்படுத்தியுள்ளது.